அதுக்காக தான் இந்த இடத்த எடுக்கிறாங்க. பார்க் எடுத்த இடம் இல்லை, பார்க் எடுத்து கொடுக்கறதுக்காக.
அவங்களது உள்ள பார்க் இருக்குது. விஜயனா லேஅவுட் போட்டு லேஅவுட் அப்பார்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
ஆமாம், லே அவுட்டில் போய் இங்கே பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தாறு வீடு, பதினோரு பிளாக். அந்த இடத்துக்கு ஃபெசிலிட்டி அதுக்கு பார்க்கு, இந்த சீவேஜ் பிளான்ட்டு, அந்த மாதிரி இதெல்லாம் பிளான். எது வாட்டர் கார்டு, எது போகிற
ஒரு இரநூறு அடி தூரத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்கு.
இதுக்கு அப்படியே பேக் சைடு.
எங்களை எந்த ஊர்ல தேர்த்து போறீங்கப்பா? இருநூறு வருஷமா இருக்கிறோம் அந்த இடத்துல நாங்க. மாமனாருக்கு அப்பெல்லாம் இருக்கிறாங்கப்பா. எனக்கு கல்யாணம் பண்ண பிறகு ஓலை கொட்டாங்க, அதை கட்ட கூட முடியாது. நாங்களா கூலி ஆள் வச்சு கட்ட முடியாது. நாங்களா மண் எடுத்து அதை கட்டணும். நேற்றுக்கு இடிச்சிட்டு எங்களை தேர்த்துனா நாங்க எங்க போவோம்? நாங்க கை வச்சு இறக்கத்தை வச்சு அப்பா எங்களுக்கு இந்த இடத்த காப்பாற்றி கொடுப்பா. மன இறங்கி அப்பா எங்களுக்கு இந்த இடத்த கொடுப்பா. பேசி
பேச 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 பேச.
இது எடுக்கிறேன். அதான்பா என் குழந்தை எவ்வளவு பாடு எடுக்கும் தெரியுமா உனக்காக.
ஆமா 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 ஆமா
செத்து செத்து போய்க்கிறோம்பா, செத்து செத்து போய்க்கிறோம்பா. நாங்க எங்களுக்கு நிம்மதியா இல்லப்பா. எங்களுக்கு
அஞ்சு மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்துருக்காங்க. மினிஸ்டர் சொல்ல பாண்டியராஜ், அப்துல் ரஹீம், இந்த மாதிரி மினிஸ்டர் எல்லாம் வந்து பார்த்து பேசி கலெக்டர் சொல்லி தன்மை மாத்திரம் சொல்லி முடியாம தள்ளி ஆட்சி மாற்றம்.
ஐயா வாழற இடத்தை காப்பாத்தி கொடுங்க ஐயா, காப்பாத்தி கொடுங்க. காலங்காலமா வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்க, அகதிகள் இல்லை, எதுவும் இல்லை. அஞ்சாறு தலைமுறையா வாழ்ந்துட்டு இருக்கோம் நாங்க. இவ்வளவு பெரிய வீடுங்களை நீ கட்ட முடியுமா, பார்க்க முடியுமா சொல்லுங்க? எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிக்கிட்டு வரோம்.
வேலை வேலைக்கு
அந்த முன்னேற்றத்தையே தடுத்து வாழற இடத்தையே இப்படி சொன்னா எப்படி ஐயா? எங்க போவோம் நாங்க? எங்க இது பண்ணுவோம்? எங்க வீட்டுங்களை காப்பாத்தி எங்களுக்கு வாழ்வழிங்க ஐயா.
இந்த மாவட்ட ஆட்சியர் அதுக்கு முன்னாடி ஆலப்புழை ஜான் வர்கீஸ் முப்பது வீடு கொடுங்க, நான் பாதிக்கிறது வரைக்கும் எடுத்துட்டேன், மற்றவங்களுக்கு சொன்னார். அவர் மாற்றம் ஆயிட்டாரு. இப்போ பிரபு சங்கர் வந்திருக்காரு. இவரும் இந்த தாசில்தாரும் முப்பது வீடு வேணும், சரி பாதிப்போட எடுத்துடுறேன்னு சொன்னாங்க. ஆனா அது முடிஞ்ச பிறகு திரும்பவும் என்ன பண்றாங்க, இல்ல இன்னும் எடுக்கல.
மொத்தத்தையும் எடுக்கணும்,
எங்க இந்த பாதிக்கிறது
நம்பர் நம்பர் மட்டும் போட்டுக்கோங்க.
அண்ணா லெஃப்ட்ல நிறுத்துங்க அப்படியே. அண்ணா பாக்கட்டும்.
இல்ல இல்ல
மாமா ஃப்ரண்ட்ல வாங்க கொஞ்சம். ரமேஷ் மாமா சொல்லுங்க.
இப்படி போங்க.
கிடையாது. இவ்வளவு
ஆமாண்ணா.
நாற்பது அடி உயரத்தில்
கட்டிக்கிறாங்க. அது முப்பது அடி தானே. இப்போ வேலை நடு ஆத்துல போட்டுக்கிறாங்க.
நாங்க கேட்கறது என்னன்னா, எங்களுக்கு பட்டா இருபது வருஷமா பட்டல, பட்டா வழங்க வேணாம், நீங்க நீர் அப்படின்னு சொல்லி தாலுகா ஆபீஸ்ல முப்பது பேர் கொடுத்துட்டோம்.
அவர் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க கொஞ்சம் ரெண்டு பேருக்கு.
ஆனா இந்த பாயிண்ட் தானே இப்போ இந்த ரோடு தரவாகி ஹை டென்ஷன் இருக்குல்ல, ஹை டென்ஷன் உள்ளர இது ஒரு ரோடு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது முதல் ரோடு, ரெண்டாவது ரோடுங்க.
இது ஒரு ஓரமாக எடுத்து கொடுத்துட்றோம், நம்மளே கொடுத்துட்டோம்.
இந்த ரோட்டில் போயிட்டேன்.
இந்த இறக்கத்தில் ஒரு முப்பது வீடு இருக்கு.
ஆமாம்,
ஆ ஆமாம்.
அது அதை எடுத்து கொடுத்துட்றோன்ட்டாங்க.
இது இது மாதிரி நான் இதுக்குள்ளே
அதான் அதான்
இந்த வீடு மாதிரி முப்பது வீடு இருக்குதுண்ணா.
வர்றது அது அதுதானே பாதிக்கும் மழை வந்து. இதில் ஒரு பொட்டு தண்ணி இருக்காது.
ரோட்டில் தான் பார்த்தா தெரியும் டோட்டலாக.
கலெக்டர் வந்து இப்போ ஆல்வின் வந்து லாஸ்ட்டாக
அவரு அவரு சொல்லி போட்டது நான்.
அதை சொல்லி இந்த ஆற்றோட லெவலை வந்து மார்க் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. இது பெருமாள் கோயில் தெரு ஒன்று, இது ரெண்டு.
இப்போ இந்த ரோட்டில் இருக்கிறோண்ணா, நம்ம இப்போ நிற்கிறது இந்த ரோட்டில் இருக்கிறோன்னா,
இந்த ரோடில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ இந்த பாயிண்டில் தான் நிற்கிறோன்னா இந்த மார்க் இருக்குங்களா, இந்த பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் எடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு மார்க் பண்ணி
இப்போ என்னன்னா இதெல்லாம் பட்டா கொடுத்துருக்காங்கண்ணா. ஒன் ஏலேருந்து கன்வெர்ட் பண்ணி இது ஒன் பியாக பட்டா கொடுத்துருக்காங்க.
இதுலேருந்து எடுக்க பார்க்குறாங்களா?
இதில் நான்
இல்லை, இதுலேருந்து எடுக்கிறாண்ணா, இதுலேருந்து எடுக்கணுன்றாங்க.
இதுலேருந்து எடுக்கிறாங்களா?
ஆமாம், இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா,
இப்போ நிற்கிறது இந்த ரோட்டில் நிற்கிறோம்.
ஆனால் இப்போ நிற்கிது.
ஆஹா.
இப்போ நான்
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா இதெல்லாம் எடுத்து கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம்.
லாஸ்ட் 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 கலெக்டர் பண்ணது
ஆனால் இது வந்து சர்வே நம்பர் நூற்றி பதினாலு. இது வந்து கிராமநத்தம். இது ஒன்று. இந்த ஒன்று வந்து ஒன் ஏ ஒன் பின்னு சப்டிவிஷன் பண்ணாங்க.
இது ஒன் பி நாங்கள்
பண்ணி ஒன் பிக்கு பட்டா கொடுக்குறாங்க. இந்த ஒன் ஏவை இந்த ரெட் இருக்கு பாருங்க, இந்த ஒன் ஏ பூராவே
ஒன் ஏ வரல நம்ம கேட்குறோம், விட சொல்கிறோம்.
எது இந்த பிங்க் கலரா?
நான் பிங்க் கலர்.
ஆமாண்ணா பிங்க் கலர்.
One A.
ஆமாம், இது ரெண்டாவது ரோடுக்கு அப்புறம் இது எல்லோ ரோடு
எல்லோ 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 வந்து ரோடு.
இப்போ நிற்கிறது இந்த ரோட்டில் நிற்கிறோம் நம்ம.
ரோடு.
இது ரெண்டும்
ஆ, இது ரெண்டுத்துல இந்த பாயிண்ட் எடுக்க சொல்றாங்க.
அவங்க எடுக்கிற எடுக்கிறோன்னாங்க.
இது வரைக்கும் அதாவது ரொம்ப பாதிக்கப்படுறது மிதமா ஒண்ணுமே பாதிப்பு இல்லாம மூணு ஸ்டெப்பா பிரிக்க சொல்லி அதுக்கப்புறம் தான் இந்த மார்க் பண்ணாங்க.
இப்போ இது இது இதை தான் எடுக்க
இது என்னது?
ஆனா இது வந்து வாட்டர் கோர்ஸ் உள்ள இருக்கிற
இது
நீர் பிடிப்புண்ணா, நீர் பிடிப்புண்ணா.
நீர் பிடிப்புன்னு நீர் பிடிப்பு இது.
அவங்களே போட்டது தான். நான்
இதுல நீர் நீர் பிடிப்பு கிடையாது. இதுல வீடுங்க தான், இங்க தண்ணியே வராது. இப்போ வந்தது பாருங்க வெள்ளம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி அஞ்சு
இப்போ நம்ம நிற்கிறது இந்த ரோடாண்ணா.
இந்த ரோட்டில் நிற்கிறோம், இந்த
அது வரைக்குமே எதுவுமே கிடையாது.
இந்த ரோடு இந்த ரோட்டில் நிற்கிறோம்.
ரோட்டில் நிற்கிறோம். இது இதுதானே பொசிஷன், இது பிரிட்ஜுண்ணா.
இல்லை, அதை புரியுது புரியுது.
நார்த்
ஆமாம், இப்போ ஒன்
என்ன high level flood affected area
low level,
ஆமாம்,
ஆமாண்ணா, ஆமாம்
one one A medium level flood affected
medium level.
ஆமாம்
area Perumal கோயில் தெரு. இது வந்து அஃபெக்ட் இல்லை.
ஆமாண்ணா
இது லோ லெவல் அஃபெக்டட் ஏரியா போட்டு
ஆமாண்ணா. இது இது வந்து ஒன் ஏ, இந்த ஒன் பிக்கு பட்டா கொடுத்துட்டாங்க இல்லைங்களா?
இதுதான் நம்ம இன்னைக்கு நம்ம ரோட்டுக்கு இந்த பாதை லோ லெவல்ன்றானா.
இந்த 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 கலர் வந்து ஒன் ஏ, அதாவது வீடுங்க இருக்கு ஆனால் பட்டா இல்லாதது. இதுல வீடுங்க இருக்கு, பட்டாவும் இருக்கு. அதாவது அந்த சர்வே நம்பர்லேயே பட்டா கொடுத்துட்டாங்க.
ஆனால் ஒரே சர்வே நம்பர் சர்வே நம்பர் ஆ ஒரே சர்வே நம்பர். இது மொத்தமாக ஒன்றா இருந்ததுன்னா ஒன் ஏ வந்தது, ஒன் பி
ஆமா, ஒரே சர்வே நம்பர்லேயே.
அதான் இது இது வந்து கிராமநாதன் போட்டிருக்காங்க.
ஆகுனாங்க.
ஆமாண்ணா, கிராமநத்தம்.
ஆமாம், அந்த சர்வே நம்பரில் பட்டா கொடுத்துட்டாங்க.
இதெல்லாம் பட்டா லேண்டு.
ஆமாம்,
அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒன்றுன்றது ஆறு கவர்மெண்ட் சர்வே நம்பரு, அதனால ஒன் ஏ ஒன் பின்னு கொடுத்துட்டோம். ஒன் பி கொடுத்த பட்டா இதுல இருக்கு, ஆனா ஒன் ஏ வந்து ஆறு மாறுறதுனால அதையும் எடுப்போம் நாங்க.
இப்போ ரோட்டுக்கு இந்த பக்கம் தானா இது?
ஆறு எடுத்து ஒன்று தானே, அது ஒன்றியே கன்வெர்ட் ஆகுதுண்ணா.
இப்போ நிற்கிறது இந்த ரோட்டில் நிற்கிறோம். இதை விட்டுற சொல்கிறோம் நம்ம.
இப்போ இல்லை, இப்போ இப்போ இது இது இந்த இந்த லெட்டர் போட்டலண்ணா, இது இந்த இது போட்ட பிறகு ஆல்பி ஜான் என்ன சொன்னார், எவ்வளோ வீடு எடுக்கணும்?
அந்த லிஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள்
அந்த குழுநாத
முப்பத்தொரு வீடு
முப்பத்தொரு வீடு.
அது முப்பத்தொரு வீடு எனக்கு
இருக்குது.
ஆமாம், இந்த லி இந்த முப்பத்தி இது கணக்கு பண்ணி விஏஓ ஆர்ஐ சர்வேயர் எல்லாமே வந்து அவர் போட்ட ஆர்டர் பிரகாரம் அளந்து எல்லா வீடையும் கணக்கு பண்ணாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போங்க. இல்லை போங்க, நேராக பார்க்கலாம். இல்லை அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும்.
எங்களுக்கு பட்டா வேண்டாம், இந்த பாதிக்கிற வரைக்கும்
இல்லை சித்தப்பா,
ஐயா போங்க, முன்னாடி போங்க.
இல்லை அந்த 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 முனையில் நின்னா இல்லை சித்தப்பா, இல்லை அந்த ரோட்ல இருந்து பார்த்தா பட்டா எவ்வளோ புறம்போக்கு எவ்வளோ தெரியும்.
ஆ இருக்கு.
போகலாம் போ போவாங்க.
சரி, முன்னாடி போங்க, வேகத்தில் போங்க. நீங்கள் போங்க, முன்னாடி போனால் தானே ஃப்ரீயாக வர முடியும்.
எந்த மழைக்கும் வெள்ளத்துக்கும் எதுவும் பாதிப்பு கிடையாது.
எப்பா முன்னாடி போங்கயா.
இந்த பக்கம் தெருவை காட்டுங்க. தெரு எவ்வளவு தூரம் காட்டுங்க.
இங்கே வாங்க, வாங்க, திருவேற்காட்டில் இருக்குமா?
இந்த போஸ்ட் இருக்குங்களா? போஸ்ட்டுக்கு தள்ளி வரலும் பட்டானா ரோட்ல இருந்து இது வரலும் எடுக்கணுன்றாங்க. நம்ம கேட்கறது இது வரலும் எல்லாமே ஒரே ஒரே லெவல் தான் இருக்குது.
மார்க்கை காட்டுங்க. அந்த மார்க்கை இந்த சோத்துல மார்க்
போஸ்ட்டுக்கு அண்ணாண்ட பட்டா, போஸ்ட்டுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம அங்கே சொன்ன பாருங்க நூறு அடி, அந்த நூறு அடி தான்.
இது ஆற்றுக்கு இதுக்கு சம்மந்தமே வராதுங்க.
தெரியல. இது வரைக்கும் இரநூத்தி அறுபது அடி, நூற்றி பத்து அடிக்கு இந்த பட்டா கவர் ஆயிடுச்சு. பாக்கி இருக்கிறது அந்த நூற்றி நாற்பது அடி, அதில் ஒரு இருபது அடி ரோடு போயிடுச்சு. இந்த நூற்றி இருபது அடியை தான் அவங்க எடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அதுதான் இதை வந்து அந்த கன்வெர்ட் பண்ணி
நீ இப்படி வாங்க ஐயா, பாக்குற மக்களை பார்க்கறது வாங்க.
குடிசை இருக்கும்போது எங்களை காலி பண்ணி விட மனசு கஷ்டப்பட்டு ஊறி ஊறி இப்பதான் இந்த இடத்துல ஒரு சரியான வாழ்க்கை வாழற குழந்தை குட்டியோட இந்த நேரத்துல எங்களை காலி பண்ணி இந்த ஊர்ல இத்தனை வருஷமா நாங்க பிறந்து வளர்ந்து இவ்வளவு இந்த திருவேற்காடு மட்டும்தான், இந்த- இந்த தெரு மட்டும்தான் பெருமாள் கோயில் ஸ்ட்ரைட்டா மற்றது எல்லாமே
இந்த ஊருக்கே இந்த தெரு தானே, அந்த வீடுக்கே இந்த ஊருக்கே இந்த தெரு தான் மெயின்.
இதுவே கிடையாது.
எல்லாம் இங்கிருந்து பார்த்தா அம்பத்தூர்ல ட்ரெயின் போத்து தெரியும், ஆவடியில பார்த்தா ட்ரெயின் போத்து தெரியும். இதுதான் வீடே, திருவேற்காட்டு பூரியமே இதுதான்.
இந்த வாழற மக்களை தெத்திட்டு வீஜன் பிள்ளாட்டு கட்டி
இங்கிருந்து பார்த்தா அம்பத்தூர் வரலும் ட்ரெயின் போத்து தெரியும், ஆவடிக்கு ஆவடியிலும் தெரியும்.
எங்களுக்கு நீங்க தான்
ஃபுல்லா மைதானம் தான் இது, ஃபுல்லா விவசாயம் பண்ற நிலம் தான் சார். ஆதி ஆதி காலத்துல இருந்தே எனக்கு அறுபது வயசு. பிரிட்ஜு கட்ட சொல்ல எடுத்திருந்தாங்கன்னா நாங்க எங்கனா போய் புறம்போக்குல வீடு கட்டியிருப்போம். பிரிட்ஜு கடகாலமா எடுக்காத மட்டும் நாங்க இருக்கிறோம் இங்க. அதுக்கு முன்னாடி இருக்க எங்க தாத்தா பாட்டெல்லாம் இருக்காங்க.
எத்தனையோ வருஷமா இந்த இடத்துல நாங்க வாழ்ந்துன்னு வரோம். இதுவரை எங்களுக்கு எந்த தொல்லையும் இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து எங்களை படாத பாடு படுத்துறாங்க. நாங்க எல்லாம் இருக்கப்பட்டோம் கிடையாது. ஆனா தினமும் நாங்க போய் சம்பாதிச்சு நிம்மதியான சோறு தின்ன முடியல. பிச்சைக்காரன் கூட எங்கன்னா நாலு வீட்டுல யாராவது கூட படுத்து கிடப்பான்.
எந்த அதிகாரி வந்தாலும் எந்த அதிகாரி புதுசா மாத்துறாங்களோ எப்பவுமே வந்து இங்க குடைச்சல் பண்றாங்க.
நிம்மதி கூட கிடையாது. இதே மனகிலேயே எத்தனையோ பேர் ஹார்ட் அட்டாக் வந்து கூட இறந்து போயிட்டு இருக்கிறாங்க. இந்த கஷ்டத்துல இத்தனை வருஷமா எத்தனை பேர் செத்துருக்காங்க.
யாருன்னா அதிகாரி புதுசா போட்டா இது மாதிரி பண்றாங்க.
இந்த இடத்துல சுதந்திரமா பார்க்கு கட்டணும், இது கட்டணும், போட்டு விடணும், இதெல்லாமே ந- நல்லது. ஒரு மக்கள் வந்து மக்களுக்கு தான் சேவை செய்யணும். ஜனங்க எங்களுக்கு எதுவுமே நாங்க அவங்க வீடு கொடுத்தா கூட அதுல போய் நாங்க வாழ மாட்டோம். இங்கேயோ செத்துருவோம் எல்லாம். திருவேற்காடே கிடையாதுன்னு வந்துட்டோம். நாங்க உயிரை
போக மாட்டோம் எங்கேயும். எங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது.
இருக்க மாட்டோம்.
நம்மளுக்கு கொடுக்குறாங்க, எந்த பாதிப்புமே இல்லை, எந்த ஒரு கஷ்டமே இல்லை. நாங்க அனுதினமும் போறோம், ஏதோ கஷ்டப்படுறோம், சாப்பிடுறோம்.
ஆ ஒரு
ஊரை காப்பாற்றணும். நாங்க வேற ஜாதி மாற்று ஜாதி இருந்தா கூட பரவாயில்ல. இந்த மாதிரி இருக்கும்போது எங்களை காலி பண்ணனா நாங்க போவோம். பிறந்த ஊரை விட்டு போய் வெளியூர்ல வாழறதுல எங்களுக்கு எவ்வளவு கேவலமான வாழ்க்கை அது. அப்படி வாழறது எங்களை ஒரு அடி எங்கே சாவடிச்சுட்டோம் எல்லாருமே. குடும்ப குடும்பமா நாங்க செத்து கூட போறோம்.
முதல் தலைமுறை பட்டதாரி பாப்பா பேசுறாங்க. இப்பதானே படிச்சுட்டு கல்லூரிக்கே நாங்க போறோம். இப்பதான் முதல் தலைமுறை. பேசு, நல்லா பேசுமா.
எஜுகேஷன் வந்து இங்கே தான் இருக்குது. சின்ன வயசுல நாங்கள் இங்கே தான் படிக்கிறோம். எஜுகேஷன் இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. காலேஜுக்கு எல்லாம் இப்போ தான் போகிறோம். படிக்காதவங்களுக்கு அப்புறமா இப்போ நாங்கள் தான் எங்களோட ஜென்ரேஷன்ஸ்லாம் இருக்குது. நாங்கள் வேற இடத்துக்கு போனோம்னா மறுபடியும் நாங்கள் அங்கே போயிட்டு எங்களோட பேஸ்மெண்ட்டை நாங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு இன்னும் ரொம்ப நேரம் ஆகும். இப்போ இவங்க பேஸ்மெண்ட் உருவாக்கிட்டாங்க. நாங்கள் இதில் தான் வந்து ஒரு பில்ட் பண்ணணும். நாங்கள் இதில் கொஞ்சம் தான் இப்போ தான் பில்ட் பண்ணுறோம். இப்போ மறுபடியும் வந்து இதை சொல்கிறாங்க. நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுலேருந்து இந்த சிஸ்டம் வந்துட்டே இருக்குது. இடிக்க போகிறாங்க, இடிக்க போகிறாங்க. இப்போ நான் கிராஜுவேஷன் ஆகிட்டேன். இப்போ என்னோட பசங்களும் நான் இங்கே தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு இங்கே தான் இடம். எனக்கு இன்னொரு இடத்துல போயிட்டு நான் திருப்பி என்னால் பில்ட் பண்ண முடியாது, என்னால் டெவலப் பண்ண முடியாது. ஸோ எங்கள் பிளேஸ் இதுதான், எங்களுக்கு இங்கேயே இடம் கொடுங்க. அப்படி இல்லை எங்கே எங்கள் திருவேற்காட்டில் எங்கே இருக்கோ அங்கே எங்களுக்கு இடம் கொடுங்க. எங்களை இங்கேருந்து நீங்கள் எங்கேயுமே ஷிஃப்ட் பண்ணாதீங்க. இதுக்கு என்னென்ன முடிவு எடுக்க முடியுமோ அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. அதுதான் இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே அதுதான். என்ன டெவலப் பண்ண முடியுமோ இந்த ஏரியாவை அதை பண்ணுங்க. இடிச்சிட்டு தான் டெவலப் பண்ணணும் அப்படி ஒன்றுமே கிடையாது இல்லையா? ஒருத்தவங்களை அழிச்சிட்டு அவங்க என்ன டெவலப் பண்ணி என்ன ஹாப்பினஸ்ல இருக்க போறாங்க? அப்படி ஒன்றுமே கிடையாது. ஒரு மக்களோட கஷ்டத்துல இருந்துட்டு இன்னொருத்தவங்க ஹாப்பியாக இருக்க முடியாது. ஸோ that help பண்ணுங்க. இங்க நாங்கள் இங்கே தான் இருக்கோம். ஷிஃப்ட் ஆக மாட்டோம். ஷிஃப்ட் பண்ணி நீங்கள் இடம் கொடுங்க, இடம் கொடுங்க. நாங்கள் எங்களால் அதில் இருக்க முடிஞ்சதுனா தான் இருப்போம். மற்றபடி நாங்கள்
இங்கே தான் இருக்கோம்.
ஒரு ஆளா
சொல்றேன்.
முன்ன போயிடுங்கப்பா, ஒண்ணு முன்ன போயிடுங்க.
போங்க, முன்னாடி போங்க.
மாவட்ட தட்டில் விட்டுறீங்களா?
நான் மாடு.
என்னப்பா ரீசன் சொன்னாங்க? நோட்டீஸ் கொடுத்தாங்களா? இல்ல என்ன சொல்றாங்க? யார் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? என்ன கோர்ட்டா?
வலி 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 வலி.
கொஞ்சம் அண்ணனுக்கு காத்து விட்டு இல்லைங்க, கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்க கொஞ்சம்.